இதுல இப்போ ஒரு வடக்கு பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வடக்கு பார்த்த இடம்னு வச்சுக்கோங்க. இதுல தெருக்குத்து வந்து உச்சப்பகுதியோட தெருக்குத்து அப்படின்னாவே ஈசானிய மூலையிலிருந்து இப்படி வந்து ஒரு தெரு வந்து இந்த இடத்துல குத்துது. இப்போ ரோடு ஆல்ரெடி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரோடு இப்படி இருக்கு, இப்படி வந்து ஒரு தெருக்குத்து குத்துது. இதை எல்லாமே என்ன சொல்லுவோம், இது சூப்பரான தெருக்குத்து, நல்லா இருக்கும், வீடு கட்டினா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா இது நல்ல தெருக்குத்து தான். ஆனா இந்த நெல் இந்த தெரு வந்து குத்தக்கூடிய இடம் இருக்குது பாத்தீங்களா, இந்த தெரு வந்து குத்துது அப்படின்னா இதனோட டைரக்ஷன் இருக்குது பாத்தீங்களா, இதை நேரா எடுத்து இந்த துண்டு இருக்கிற இடத்த சுத்தமா எக்காரணத்தை கொண்டு வீடுங்கிறது இப்படி வந்துடக்கூடாது. புரியுதுங்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த தெரு வருதுன்னா அந்த தெருவோட இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஒரு இந்த தெரு ஒரு இருபது அடி தடம் அப்படின்னா அந்த இருபது அடி தடத்தை இந்த இடம் பூராமே துணி கிணி எதா இருந்தா எடுத்து வைங்க, ஒரு நிமிஷம் சொல்றேன். அப்ப இந்த தெரு வரக்கூடிய இந்த இடத்துல எக்காரணத்து கொண்டும் நம்ம வீட்டை வந்து இப்படி சேர்த்தி கொண்டு இப்படி கட்டிடவே கூடாது. இப்படி கட்டிட்டாவே நீங்க இந்த தெருக்குத்து நல்ல பலனை கொடுக்காது, அது கெடுதலான பலனை தான் கொடுக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கோங்க நீங்க ஈசானி, இதுவும் ஈசானி தான், இது கிழக்கு பார்த்ததுக்கு ஈசானி தெருக்குத்து. இதே தெருக்குத்து வந்து இப்படி வந்து வீட்டுல குத்துது. நீங்க இது நல்ல அருமையான தெருக்குத்துன்னு தான் நினைப்பீங்க. ஆனா அவங்க வீடு கட்டுறப்ப எப்படி கட்டிடுவாங்க, நேரா இந்த தெரு வந்து குத்துற நேரம் இப்படி வச்சு வீட்டை கட்டிடுவாங்க, கிழக்கு தலைவாசல் வச்சு கட்டிடுவாங்க.